வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இது வந்து சிங்கிள் ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணோம். கட் பண்ணி வீடியோ வந்து போட்டிருக்கோம். நாலாக மடித்து போட்டு அதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத, அதுவும் இந்த மாதிரி கொஞ்சம் டிசைன் மாதிரி இருக்கக்கூடிய ஃபுல் வாயில் ப்ளவுஸில் நம்ம எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறது அப்படிங்கிறத ரொம்பவே தெளிவாக போன வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா அதை வந்து பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து எப்படி அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த ப்ளவுஸு கட் பண்ணி எடுத்து வச்சதை நான் வந்து இப்போ அளவு துணி கூடால சுற்றி எடுத்து வச்சுருந்தேன். அதை தச்சுக்கிட்டே நம்ம வந்து கொஞ்சம் பேசிடலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நான் வந்து எப்படி கட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நார்மலாக எப்பவும் போல் நாலாக மடித்து போட்டு தான் கட் பண்ணியிருக்கேன். அதில் முதல்ல இந்த சின்ன சின்ன கிளாத் இருக்கு இல்லையா, இதை எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணி எடுத்து வச்சிடணும். அது இல்லாமல் இது வந்து ஒரு பக்கம் நல்ல கிளாத்தாக இருக்குது, ஒரு பக்கம் கெட்ட பக்கம் இருக்குது. அதையும் பார்த்து தான் நமக்கு இதில் வந்து ஜாயின் பண்ணணும். அந்த ஜாயின் பண்ணும்போது நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் வர்ற மாதிரியே வச்சு ஜாயின் பண்ணணும். அப்போ தான் அந்த இடங்களில் வந்து நம்ம நெக்கில் வச்சு தைக்கும்போது அந்த நூல் எல்லாமே படாமல் ஒரே லெவலில் வரும். உள் பக்கமாகவும் நம்ம அப்படி நெக்கை வந்து மடித்து தைச்சதுக்கு அப்புறமா அது நம்மளுக்கு வந்து அந்த பிசுறு இல்லாமல் நீட்டாக இருக்கும். அப்படி உடம்புல படும்போது எங்கேயுமே வந்து உறுத்தக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். அதனால இந்த மாதிரி கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணும்போதுமே ஒரே மாதிரி நல்ல பக்கம் வர்ற மாதிரி வச்சு வச்சு நம்ம வந்து ஜாயின் பண்ணி திருப்பணும். இப்போ அதே போல் எல்லா பீஸையுமே வச்சு ஜாயின் பண்ணி திருப்பி எடுத்து வச்சுட போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக அதை வந்து நூலெல்லாம் தனித்தனியாக பிரித்து கட் பண்ணி எக்ஸ்ட்ரா அந்த பிசுறு நிற்கிறதெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். அதே மாதிரி இந்த ப்ளவுஸில் வந்து பட்டிக்கு வந்து துணி காணாது. ஒரு மீட்டர் கிளாத்து வந்து கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட நாற்பது இன்ச்சு சைஸுக்கு இருக்கும் இந்த மார்பு சுற்றளவு. அதில் வந்து நம்ம கைக்கு கட் பண்ணதில் கொஞ்சம் அந்த உயரத்துக்கு மேலே நம்ம வளைவாக கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த கிளாத்து வந்து கொஞ்சம் இருந்தது. உயரத்துலேருந்து கட் பண்ணி எடுத்த கிளாத்து வந்து கொஞ்சம் இருந்தது. இப்போ இதுதான் கையிலேருந்து கட் பண்ணி எடுத்தது. இதையும் அப்படியே நான் வந்து நல்ல பக்கம் வர்ற மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இந்த பீஸை நீளமாக இருந்ததை அப்படியே வந்து ரெண்டாக மடித்து மறுபடியும் ரெண்டு மடிப்பாக மடிச்சிருக்கேன். இப்போ சென்டரில் வந்து அந்த கிளாத்து ஒடுங்கி இருந்தது, அதை இந்த மாதிரி நான் ஜாயிண்ட்டு போட்டுட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்போ ரெண்டு கிளாத்து வந்து திக்காக கிடச்சிருக்கு. அதுக்கு மேலே நார்மலான பட்டி இருக்கு இல்லையா, துணியிலேருந்து கட் பண்ணி எடுத்தது, அதை வந்து வச்சு பார்க்கணும் முதல்ல. ஏன்னா இது வந்து நல்ல பக்கம் கெட்ட பக்கம் அந்த மாதிரி இருக்கிறதுனால எப்படி நம்ம தையல் போட்டு திருப்பினா அது வந்து ரெண்டு பக்கமுமே நல்ல பக்கம் வரும் அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம அரேஞ்சாக தையல் போட்டு திருப்பிடலாம். இந்த ஒரு தையல் போட்டுட்டு அப்படியே வந்து அந்த ஒரு கிளாத்தை திருப்பி நல்லா நகத்தால் ராவி விட்டுட்டு மறுபடியும் உள் பக்கமாக திருப்பினதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு கால் இன்ச்சு அளவில் தையல் போட்டோம் அப்படின்னா இந்த பட்டி வந்து நம்ம தச்சிட்ருக்கும்போது ரொம்ப அப்படி கவனித்து கவனித்து பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. நல்ல பக்கம் கெட்ட பக்கம் எதுவுமே பார்க்கக்கூடிய அவசியம் இருக்காது.
காலிஞ்சில் தையல் போட்டிருக்கிறதுனால ரெண்டு பக்கத்துலேயுமே நம்ம வச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். அந்த உள்பக்கமாக வரக்கூடிய அந்த கொஞ்சம் கூர்மையான பகுதி இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கும். இப்போ வந்து அந்த ரெண்டு பட்டிக்கும் நான் வந்து தையல் போட்டு எடுத்துட போகிறேன். இப்போ இந்த பட்டி தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா அளவு பட்டி இருக்குது பாருங்கள், அதே அளவுக்கு நம்ம வந்து இந்த எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய அந்த கிளாத்தெல்லாம் சரியான அளவில் கட் பண்ணி எடுத்துக்கிடணும். அது மெயினான விஷயம். எப்போவுமே வந்து பட்டியாக இருக்கட்டும், எந்த கிளாத்தாக இருக்கட்டுமே, நம்ம வந்து எந்த அளவு சரியாக தேவை இருக்கோ அதுக்கு அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா தான் தைக்கும் போது பிரச்சனை இல்லாமல் வரும். இப்போ ரெண்டு பட்டியுமே சரியான அளவில் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து நார்மலாக நம்ம ப்ளவுஸுக்கு டாட்டெல்லாம் பிடிப்போம் இல்லையா, அதே மாதிரி பிடிக்க ஆரம்பிக்க வேண்டியது தான். இதில் வந்து நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணி தான் வச்சுருக்கோம் டாட்டுக்கெல்லாம். அதனால ரொம்ப ஈஸியாக ஷோல்டர் மட்டும் கொஞ்சம் பிடிச்சி தைச்சிட்டு அந்த முன்பக்கத்தில் டாட் எல்லாமே பிடிச்சிடலாம். இப்போ இதில் வந்து அந்த கிளாத்தை நாலாக மடித்து போட்டு கட் பண்ணதில் ஷோல்டர் வந்து ஜாயிண்டாக தான் இருக்கும். நான் வந்து அதை பிரிக்காமல் அப்படியே வச்சு தான் நான் வந்து தைச்சிட போகிறேன். ஒரு சில பேருக்கு எப்படின்னா அந்த கிளாத் வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். அப்போ ஷோல்டரை பிரித்து விட்டுருவாங்க. பிரித்து விட்டுட்டு முன்பக்கத்தை மட்டும் எல்லாமே தைச்சி முடிச்சுக்கிடுவாங்க. அந்த ஊக்குப்பட்டி வீப்பட்டி தைக்கிற மாதிரி எல்லாமே தைச்சி முடிச்சுட்டு கடைசியில் ஷோல்டரில் வச்சு ஜாயின் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து இந்த மாதிரி ப்ளவுஸுக்கெல்லாம் நாலாக மடித்து போட்டு கட் பண்ணுறது லைனிங்காக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா சிங்கிள் ப்ளவுஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி முதல்ல அந்த ஷோல்டரை பிடிச்சி தைச்சிட்டு அதுக்கப்புறமா இது டாட் எல்லாமே பிடிச்சி மிச்ச வேலைகள் எல்லாமே முடிப்பேன். இதுதான் நான் தைக்கிற மெத்தடு. நீங்கள் இந்த மாதிரி தைப்பீங்களா அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இனிமேல் வந்து நம்ம ப்ளவுஸுக்கு எப்பவும் நான் போல் நார்மலாக தைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் தைக்க போகிறோம். ஏற்கனவே நீங்கள் நம்மளோட தையல் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். அது இல்லாமல் இது வந்து நான் தைக்கிறதையும் உங்களுக்கு பொறுமையாக காமிச்சிருக்கேன், எப்படி எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத. அந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக பார்த்து கவனித்து தைச்சிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ வந்து கொஞ்சம் பெரிய வீடியோ தான் இருந்தாலும் நம்ம வந்து நம்ம ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தான் நான் சுருக்கி எடுக்க முடியும். இதுக்கு மேலே சுருக்கணும் அப்படின்னாலும் ஸ்பீட் பண்ணோம் அப்படின்னாலும் அந்த பார்க்குறவங்களுக்கு புரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால நான் அந்த அளவுக்கு வீடியோவை எடுத்திருக்கேன். வீடியோ எந்த இடத்துல உங்களுக்கு புரியலை, இன்னும் கொஞ்சம் தெளிவாக வேணும் அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து பிடிச்சி வச்சுருந்த டாட் மார்க் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாமே நான் வந்து பிடிச்சிக்கிட போகிறேன்.
ஒவ்வொரு தையல் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா சரியாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இன்னொரு தையல் வந்து அதே இடத்துல போடணும். அப்போ தான் அந்த டாட்டெல்லாம் பிரியாமல் தையல் வந்து நல்லா நிற்கும். அதுக்கப்புறமா நம்ம அந்த பட்டியை வந்து வலது பக்கம் இடது பக்கம் வர்ற மாதிரி கவனிச்சிட்டு உள் பக்கத்தில் இருந்தே ஜாயின் பண்ணணும். பட் பட்டியோட ஜாயின் பண்ணுற அளவு வந்து கண்டிப்பாக அரை இன்ச்சில் இருக்கணும். ஏன்னா அந்த அரை இன்ச்சு அளவு தான் நம்ம வந்து இதில் பிடிச்சி தைச்சோம் அப்படின்னா தான் சரியாக இருக்கும். பின்பக்கம் உயரம் எல்லாமே நம்ம மடித்து தைக்கிறது எல்லாம். அதுக்காக எப்போவுமே நம்ம வந்து க அரை இன்ச்சில் கட் பண்ணிவிட்டு கால் இன்ச்சு அளவுக்கு பிடிச்சி தைச்சோம் அப்படின்னா அந்த இடங்களில் உயரங்கள் வந்து அதிகப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சின்ன மிஸ்டேக்கெலாம் வரும்போது உயரத்தை மடித்து தைப்போம் பாருங்கள், அந்த இடங்களில் வந்து துணி வந்து அதிகமாகவும் வரலாம், கம்மியாகவும் வரலாம். புதுசாக தைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, எங்கே நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்ட்டு தெரியாமல் குழம்பிட்டு ரொம்ப நேரம் அந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நேரத்தை ஒதுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அளவுகளை பொறுமையாக கவனித்து தைச்சிட்டோம் அப்படின்னா நீட்டாக வந்துடும். ரெண்டு பட்டியும் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரே லெவலில் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கணும். நம்ம அந்த வி தைக்கிற பக்கத்தை விட ஊக்குப்பட்டி தைக்கிறோம் இல்லையா, அந்த பக்கம் வந்து ஒரு பாயிண்ட் அளவுக்கு இந்த உயரம் வந்து கம்மியாக இருக்கணும், அவ்வளோதான். அதை மட்டும் கவனிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தது வந்து நம்ம எல்லாமே இதை வச்சு தைச்சி முடிச்சதுக்கப்புறமா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நிறைய வீடியோவில் வந்து நான் தெளிவாக எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். அதே மாதிரி மெத்தடில் தான் நான் இந்த ப்ளவுஸையுமே வந்து தைச்சி முடிச்சுக்கிட போகிறேன். இப்போ வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன கேட்காங்கன்னா, நேரில் பார்க்கவங்களும் ஒன்று ரெண்டு பேர் கேட்டாங்க, ஏன் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண முடியலை, என்ன காரணம் அப்படின்ட்டு. ஒன்றுமே இல்லைங்க, நான் நல்லாவே இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. வீட்டில் வந்து கொஞ்சம் பர்சனல் வேலைகள் வந்து அதிகமாக இருந்தது. பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பொங்கலும் வந்தது இல்லையா, வீட்டில் வந்து பெயிண்டிங் வேலை, க்ளீனிங் வேலை அந்த மாதிரி இருந்தது. அதனால் நம்ம வந்து சுத்தமாக மிஷின் பக்கமே உட்காரவே இல்லை. நம்ம வந்து ஒரு வேலையை செஞ்சோம் அப்படின்னா திருப்தியாக அந்த வேலையை முடித்து கொடுக்கணும். அப்படி இல்லாமல் கொஞ்சம் அரையும் குறையுமா அங்கேயும் இங்கேயுமா வச்சு வச்சு தைச்சோம் அப்படின்னா அந்த வேலை வந்து சரியாகவே இருக்காது. அதனால் நான் வந்து ரொம்ப நாளாகவே ரெஸ்ட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ப்ளவுஸு ரொம்ப நெருக்கடியாக நெருக்கி நம்மகிட்ட கேட்டதுனால தான் இது வந்து இன்றைக்கி தைக்கிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி நம்மளை வந்து யாராவது பின்னாடி இருந்து குத்திட்டே இருக்காங்க, விரட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னா தான் நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருப்போம். அதே போல் தான் நம்ம டெய்லரிங் வேலையும். எனக்கு துணி வேணும் துணி வேணும்னு அப்படின்னு நெருக்கி யாராவது கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா தான் நம்ம வந்து தைச்சி கொடுப்போம். அப்படி இல்லைன்னா ரெஸ்ட்டு விட்டுருவோம். இப்படி தான் நடக்கும். பார்த்திங்கன்னா வீட்டில் பயங்கர வேலை இருந்ததுனால தான் இவ்வளோ நாள் ரெஸ்ட் ஆச்சு, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. உடம்பு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கொஞ்சம் அடிக்கடி நம்ம வந்து மெடிசன் எடுத்துகிட்டு தான் இருக்கோம், அதில் ஒரு இதுவுமே இல்லை. நம்ம வந்து ஆரம்பத்தில் நம்ம உடம்ப கவனிக்காதது காரணம் இந்த மாதிரி பிரச்சனைகள், கொஞ்சம் கொஞ்சம் மெடிசன் எடுக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளோதான். அது இல்லாமல் இந்த டஸ்ட் அலர்ஜியெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் மெடிசன் எடுத்துகிட்ருக்கேன். அதுவும் வந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. அது சாப்பிட்டதுக்கப்புறம் கிளியர் ஆயிரும். இப்போயும் கொஞ்சம் பரவாயில்ல.
இருந்தாலும் ரொம்ப நேரம் நம்ம வந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது. அது வந்து சரி பண்ணிக்கிடலாம். அந்த சொட்டு மருந்து ஸ்ப்ரே எல்லாம் கொடுத்துருக்காங்க, நீட்டாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தொடர்ந்து வீடியோஸ் வந்து போடலாம். இப்போ இனிமேல் வந்து நம்ம கேப்பே விடக்கூடாது. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. நம்மளால் வந்து நாலு பேருக்கு நல்லது நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை வந்து தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கணும். இப்போ இந்த ப்ளவுஸும் தைச்சி முடிச்சதுக்குள்ளாடி நம்ம வந்து இன்னும் ஒரு சில விஷயங்கள் கூட பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா அந்த கொஞ்ச நேரம் இந்த வேலையை பார்க்குறது, கொஞ்ச நேரம் வீட்டு வேலையை பார்க்குறது, அந்த மாதிரி ஓடி ஓடி பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த ஒரு வேலையுமே ஒழுங்காக நடக்காது. டெய்லரிங் வேலையும் நடக்காது, கிச்சனில் வீட்டு வேலைகள் இந்த மாதிரி எல்லாமே அப்படி அப்படியே இருக்கும், அரையும் குறையுமா இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஒரு வேலையை ஆரம்பிக்க போகிறோம், அதுக்கு முன்னாடி கிச்சனில் வேலைகள், வீட்டில் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு நம்ம நீட்டாக ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம சிந்தனை வந்து ஒரே இடத்துல இருக்கும். அப்போ நம்ம உட்காந்தோமா நம்ம வேலைகளை முடித்தோமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து நான் இப்போ கொஞ்ச நாளாக செய்ய முடியல, அதனால தான் கம்ப்ளீட்டாக நான் வந்து ரெஸ்ட்டு விட்டுட்டேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்ம ஃபேமிலியை கண்டிப்பாக கவனிக்கணும். இப்போ நிறைய லேடிஸ் வந்து சொல்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்ம வந்து நிறைய துணிகள் வந்து வாங்கி தைச்சோம் அப்படின்னா வீட்டை கவனிக்க முடியலை, நேர நேரத்துக்கு சாப்பாடு பண்ண முடியலை. அந்த பிரச்சனை எல்லாருக்குமே உண்டுங்க, எனக்கும் உண்டு. அதிகமாக துணிகள் வந்து தைக்கும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனை வரத்தான் செய்யும். அது வந்து நம்ம கொஞ்சம் வெரைட்டி வேலைகள் வந்து செஞ்சால் மட்டும்தான் அது வந்து நம்ம சமாளித்து வெளியவே வர முடியும். அது ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து இப்போ கொஞ்ச நாளாக கொஞ்சம் இந்த துணிகளை கம்மியாக வாங்கியிருந்தேன். நிறைய பேர்கிட்ட வாங்கவே இல்லை, நிறைய துணியெல்லாம் கூட கொண்டுட்டு வந்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் தைக்க முடியாது, ரெஸ்ட்டு அப்படிங்கிறதுனால நான் வந்து வாங்கவே இல்லை. பழைய துணிகளே நம்மகிட்ட நிறைய பெண்டிங் இருக்குது, பொங்கலுக்கு முன்னாடியே கொடுத்தது. பொங்கலோட தச்சு கூட கொடுக்க முடியலை. இப்போ ஒரு சில பேர் வந்து நம்மளை புரிஞ்சுட்டு சரி தைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால கேட்கவும் இல்லை. அதனாலே நம்ம வந்து அப்படியே இது தைக்காமல் ஒதுக்கி ஒதுக்கி வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம வீட்டில் எப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து வெளியூர்லேருந்து வந்திருக்கிறதுனால சுத்தமாக வேலைகள் வந்து செய்ய முடியல. வந்து ஒரு அஞ்சாறு நாள் அப்புறம் நம்ம வந்து வீட்டில் பெயிண்டிங் வேலைலாம் பார்க்குற மாதிரி இருந்தது. அப்போ பெயிண்டிங் வேலைனாலே எல்லாருக்குமே தெரியும், அங்கே இருக்கிறத இங்கே ஒதுக்கணும், இங்கே இருக்கிறத அங்கே ஒதுக்கணும், அப்படியே வந்து நமக்கு ஃபுல்லாக வேலை இருந்துகிட்டே இருக்கும், க்ளீனிங் வேலை. அப்போ நம்ம நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா ஒதுக்கி ஒதுக்கி வச்சு வச்சு அதை இப்போ ஒருத்தருங்க வந்து நமக்கு துணிகள் வந்து தைக்க கொடுத்துருக்காங்கன்னா அதை ரொம்ப பத்திரமா நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கவனம் அதுலேயும் இருக்கும். அது இல்லாமல் நம்ம வீட்டில் அந்த மாதிரி தூசியாக இருக்கக்கூடிய டைம்லலாம் நம்ம உட்காந்து வேலையும் செய்ய முடியாது.
அப்படிங்கிறதுனால வந்து புதுசாக துணிகளும் வாங்கலை. ஓரளவுக்கு கொஞ்சம் நெருக்கடி இல்லாத துணிகளை வந்து அப்படியே வச்சுட்டோம். வச்சுட்டு இனிமேல் வந்து அதை கண்டினியூவாக தைச்சி கொடுக்கணும். ஏன்னா ரொம்ப நாள் வந்து கேப் போடக்கூடாது. இப்போவே ஒரு மாதம் கிட்ட அப்படியே வந்து கேப்பு போட்டாச்சு. இனி வந்து நம்ம வாங்கி வச்சுருக்க துணிகளை கண்டிப்பாக தைச்சி கொடுக்கணும். புதுசாக வாங்கலை அப்படின்னாலும் இருக்கிறதையா தைச்சி கொடுத்தாலே இன்னும் ஒரு மாதத்துக்கு துணி இருக்கும் கண்டிப்பாக. இதெல்லாம் எப்படி தைச்சி ஒதுக்க போகிறோம் அப்படிங்கிறதே எனக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸாக தைச்சோம் அப்படின்னா தான் சரியாக இருக்கும். இப்போ வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு நம்ம வந்து மிஷினில் இனிமேல் வந்து தொடர்ந்து உட்காந்து வேலைகள் வந்து பார்க்க ஆரம்பிக்கணும். இப்போ நிறைய வீடுகளில் வந்து இந்த மாதிரி போட்டு குழப்பிட்டு இருக்கிறதுனால தான் வீட்லேயும் வேலைகள் வந்து அப்படியே இருக்கும். அது இல்லாமல் நம்ம வாங்கி வச்ச துணிகளும் தைச்சி கொடுக்க முடியாமல் இருக்கும். இப்போ நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்களாக இருந்தாங்கன்னா பிரச்சனையே இல்லை. சரி அவங்களும் ஒரு வேலை பார்க்குறாங்க, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒரு சில பேர் எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரிலாம் பேசுகிற மாதிரி இருக்கும்னு வைங்க. அந்த டைமில் நமக்கு வந்து ரொம்பவே மூட் அவுட் ஆயிரும். அப்படி இருக்கக்கூடிய டைமில் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக கொண்டுட்டு போகணும். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க துணி தைச்சா வீட்டில் வந்து பிரச்சனை வரும், லேடிஸுக்கும் இந்த ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் பிரச்சனை வரும், அந்த மாதிரியெல்லாம். அதுக்கான டைமை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒதுக்கி நம்ம வந்து குடும்பத்தையும் கவனிக்கணும், நம்மளோட வேலையும் கவனிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனை வரதான் செய்யும். அந்த மாதிரி பிரச்சனை வராத அளவுக்கு நம்ம தொழிலில் கொண்டுட்டு போகிற மாதிரி பார்க்கணும். கண்டிப்பாக குடும்பத்துக்கான டைமை வந்து ஒதுக்கிறேங்க. இப்போ எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பிள்ளைங்க வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க, அவங்க ஃப்ரீயாக இருந்தாங்கன்னு மட்டும். அப்படி இல்லைன்னா ஹஸ்பண்டுமே வந்து கொஞ்சம் உதவியாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து வெளியே இருக்கிறதுனால நான் வந்து நமக்கு அந்த உதவி வந்து கிடைக்காது. வரும்போதும் ஓரளவுக்கு நம்ம வேலைக்கேற்ற மாதிரி அவங்க வந்து ஒத்துழைப்பு தான் கொடுப்பாங்க. இப்போ நம்மளை வந்து புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீட்டில் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. அதே மாதிரி எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. என்னோடய ஹெல்த்து காரணமாக தான் அடிக்கடி என்னோடய வேலைகள் வந்து தடைப்பட்டுட்ருக்கோம். மற்றபடி வீட்டில் வந்து பிள்ளைங்களாலேயோ வீட்டில் இருக்கிறவங்களாலேயோ எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஹஸ்பண்ட் வந்து இது எதுக்கு துணி வாங்கி தைக்கிற, மாமியார் வீட்டு வேலைகள் எல்லாம் பார்க்காம நீ இப்படி போட்டுட்டு இருந்து தைச்சிட்ருக்க அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்கன்னு. அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நம்மளை வந்து சரி ஒரு வேலை கொஞ்சம் பெண்டிங்காக இருக்குது அப்படின்னா, என்ன கிச்சனில் பாத்திரங்கள் அழுக்காக இருந்தாலும் கூட சரி இந்த ப்ளவுஸை முடிக்க வேண்டியது இருக்குது, துணியை வந்து வெளியில் கொடுக்கணும் அப்படின்னா சரி முடிச்சுட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு டைம் வந்து சாப்பாடு கொடுக்க லேட்டாச்சு அப்படின்னாலும் கூட சரி நாங்கள் சமாளிச்சுக்கிட்டோம், நீ வேலையை பாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எல்லாருமே புரிஞ்சு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக பிரச்சனையே வராது. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டுட்டு போங்க. ஏன்னா நமக்கு குடும்பமும் முக்கியம், தொழிலும் முக்கியம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து துணிகள் வந்து வாங்கி தைச்சி கொடுங்க. நம்ம தொழிலை வந்து கண்டிப்பாக கைவிட்டுறாதீங்க. ஏன்னா எப்போவுமே நமக்கு வந்து ஒரு கைத்தொழில் வந்து கட்டுனவன் கைவிட்டாலும் கைத்தொழில் வந்து கைவிடாது அப்படின்ட்டு வந்து பழமொழியே சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து எப்போவும் ஒரு உதவி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நானே எப்படின்னா தொடர்ந்து ப்ளவுஸ் எல்லாமே கூட வெளியில் தைச்சி கொடுக்கல. இப்போ நிறைய தைக்கலை அப்படின்னாலும் இப்போ அந்த கிடைக்கிற டைமில் வந்து கொஞ்சம் அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, இந்த அந்த சுடிதார் எல்லாம் பிடிச்சி தைக்கிறது, கை ஜாயின் பண்ணுறது, அந்த மாதிரி ரொம்ப நெருக்கமாக வந்து கேட்டுட்டு தான் இருப்பாங்க. அப்படிங்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு கை ஜாயிண்ட் தைச்சி கொடுத்தாலும் கூட ஒரு எண்பதுலேருந்து நூறுரூபா வரைக்கும் ஒரு கை செலவுக்கும் அந்த மாதிரி நமக்கு வந்துடும். அப்போ அது வந்து ஒரு பெரிய விஷயம் தானே, சும்மா இருந்த மாதிரியும் ஆச்சு. அப்போது அந்த ஒரு நூறுரூபா நமக்கு வேலை செஞ்சாலும் அது நமக்கு ஒரு செலவுக்கு ஆகிடும். அதுதான் இது நம்ம லேடிஸோட கைத்தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு லாபம். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் சரி, தெரிஞ்ச தொழில் தொழிலை வந்து கைவிடாதீங்க. வீட்டு வேலைகளோடு சேர்த்து சிம்பிளாக ஏதாவது ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நேரத்தை ஒதுக்கி கண்டிப்பாக பாருங்கள். என்றைக்குமே நமக்கு வந்து கைத்தொழில் தான் கை கொடுக்கும். இப்போ வந்து நிறையா வருமானங்கள் இருந்தாலுமே ஒரு சில பேர் வந்து கண்டிப்பாக அந்த கைத்தொழில் வந்து செஞ்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா அதில் வந்து அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு மாதிரியும் செய்வாங்க. அந்த மாதிரியும் இருக்க தான் செய்யுது. இப்போ நம்ம வந்து இந்த ப்ளவுஸை கிட்டத்தட்ட ஓரளவுக்கு முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அதோட வேலையும் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி தான் சில பேர் வந்து பேசிக்கிட்டே கூட நல்லா வேலை செய்வாங்க. ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி பேசிகிட்டே இருந்தால் நம்ம தையல் தொழில் வந்து ஓடவே செய்யாது. அப்படியே வச்சுட்டு கதை விடுவாங்க. அந்த மாதிரி வந்து கதை விட்டுட்டே நம்ம இந்த தையலை தச்சுட்டே இருந்துட்டோன்னா பிரச்சனை இல்லை. ஒதுக்கி வச்சுட்டு உட்காந்து அந்த கதை விட்டோம் அப்படின்னா நம்மளோட வேலை வந்து சுத்தமாக கெட்டு போயிடும். அதுவுமே நம்ம துணி தைக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ நம்மகிட்ட ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்கக்கிட்ட பேச்சு கொடுத்துட்டு நம்ம வேலையை பார்த்துட்டே இருக்கணும். நம்ம வேலையை பார்த்துட்டே இருப்போம் பாருங்கள். அதை கவனிக்கும் போது அவங்க என்ன நினைப்பாங்க, சரி அவங்க அவசரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க, பேசுகிறதுக்கு டைம் இல்லை போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களவே புரிஞ்சுட்டு விலகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் வந்து அப்படியே திரும்பி உட்காந்து நம்ம வந்து அந்த ப்ளவுஸ் எல்லாம் அப்படியே வச்சுட்டு அவங்ககிட்ட கதை விட்டுட்டே இருந்தோன்னா அப்போ அவங்க ஃப்ரீயாக தான் இருக்காங்க போல் அப்படின்ட்டு அவங்க உட்காந்து கதை விட்டுட்டே இருப்பாங்க. அதுவும் நம்ம வேலையை வந்து கெடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களையும் கவனிச்சுட்டு நம்ம தொழிலை வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கோம். இப்போ வந்து கிட்டத்தட்ட இந்த ப்ளவுஸை முடிச்சிட்டேன். இது வந்து உடம்ப ஜாயின் பண்ணுற வீடியோ. நான் வந்து வேணுன்னா சொல்லுங்கள், தனியாக வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த கடைசியில் உடம்ப அளந்து ஜாயின் பண்ணுறது கொஞ்சம் சந்தேகம் இருந்துட்டு தான் இருக்குது. அந்த வீடியோஸ் வேணால் தனியாக நான் வந்து கொடுக்குறேன். இப்போ இதில் வந்து நார்மலாக எப்பவும் போல் அளந்து எல்லா அளவுகளையுமே போட்டு சைடில் மார்க் பண்ணி ரெண்டு மூணு தையல் வந்து போட்டு எடுத்து வச்சுட போகிறேன். நெக்குமே வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணாமல் தையல் வந்து போட்டு விட்டுட்டேன். இனி வந்து கைக்கும் ஹெம்மிங் பண்ணிவிட்டு ஊக்கு வைக்கிற வேலை இதுதான் இருக்குது.
இப்போ நான் வந்து அளந்து மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த இடத்துல வந்து ஒரு தையல் போட்டு முடிச்சுட்டு அதுக்கு வெளிப்பக்கமாக காலிஞ்சு காலிஞ்சு அளவில் ரெண்டு ரெண்டு தையல் வந்து போட்டு எடுத்து வச்சுட்டு போகிறேன். அவ்வளோதான். இந்த ப்ளவுஸ் வந்து ஆரம்பத்துலேருந்து கடைசியாக முடிக்கிறது வரைக்கும் எப்படி தைச்சேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு தேவையான ஒரு சில டிப்ஸும் வந்து கொடுத்துருப்பேன். என்னோடய சூழ்நிலைகளும் எப்படி அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லியிருப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இனி நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணதுக்கு முயற்சி பண்ணுறேன். நீங்கள் என்னோடய வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.